ரெண்டாவது இப்படி சொன்னாரு, மங்கி எரியும் திரி அதை என்ன செய்ய மாட்டாரா? அணைக்க மாட்டார். உங்க வீட்டில் நீங்க கேண்டில் வச்சிருப்பீங்க, விளக்கு வச்சிருப்பீங்க. மண்ணெண்ணெய் காலி ஆயிடுச்சுல, அந்த மெழுகு திரியினுடைய திரி கொஞ்சம் மங்கிடுச்சுன்னா அது அணைஞ்சு போயிடும். அணைஞ்ச உடனே என்ன வரும்? புகை வரும். பரவாயில்ல, கொஞ்சமாவது அனுபவம் இருக்கு உங்களுக்கு. திரி அணையும் போது என்ன வருங்க? புகை வரும். புகை வருதுன்னா என்ன அர்த்தம்? அந்த விளக்கு அதோட அணைஞ்சு போயிடுச்சுங்கன்னு அர்த்தம். ஆமென். ஆண்டவர் சொல்றார், அந்த மங்கி எரிஞ்சு புகை வந்து அணைஞ்சு இனி விளக்குல பிரகாசமே இல்லை என்ற நேரம் வரும்போதும் மங்கி எரியும் திரியை கூட நான் அணைய விட மாட்டேன்றார். எத்தனை பேர் இந்த கர்த்தரை நான் நம்புறேன்னு சொல்றவங்க மட்டும் ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. மீண்டும் கர்த்தர் உங்களை நிறுத்துவார். திரி கூட அணைஞ்சு போயிடுச்சு, அதில் கொஞ்சம் கூட பிரகாசம் இல்லாமல் வெறும் புகையாக மாறினாலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் உடைந்தது உண்மைதான், நீங்கள் காயப்பட்டது உண்மைதான், நம்பிக்கை இழந்தது உண்மைதான், நிறைய இழந்துட்டீங்க உண்மைதான், நிறைய வருஷங்கள் வீணானது உண்மைதான். ஆனா இன்னைக்கு காலையில கர்த்தர் நமக்கு ஒரு நம்பிக்கையின் வார்த்தை தருகிறார். நீ நெறிந்த நாணல், நான் உன்னை முறிக்க மாட்டேன். நீ மங்கி எரியும் திரி, யார் உன்னை அணைச்சாலும் நான் உன்னை அணைக்க விட மாட்டேன். இந்த வார்த்தை சொல்லும் போது சபை ஏகோபித்து ஆமீன் சொல்லட்டும். மீண்டும் உன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். மீண்டும் உன் செல்வத்தை கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். மீண்டும் உன் சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுவரையும் நடந்திராத ஒரு நடையை மீண்டும் பிரகாசத்தோடு நடக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். வாழ்க்கை சில நேரத்தில் தருகின்ற திருப்பங்களும் அடிகளும் நம்மெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? யோசிக்க முடியாத திருப்பங்களை ஏற்படுத்தியது. ஆனால் இன்றைக்கு காலையில் 5 மணிக்கு எவ்வளவு அழகா வந்து கர்த்தருடைய வீட்டில் நீங்க அழகு பூத்தவர்களாய் அமர்ந்திருக்கிறீர்களே. நான் நினைக்கிற அந்த வசனத்திற்கு நம்ம நன்றி சொல்லணும். நான் நெறிந்த நாணல், ஆனால் கர்த்தர் என்னை முறிக்கவில்லை. நான் மங்கி எரியும் திரி, ஆனால் கர்த்தர் என்னை அணையாமல் காத்து கொண்டார் என்ற நன்றி உள்ளவர்கள் மட்டும் ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நீங்க எடுத்த சில தவறான முடிவுகளுக்கு, நீங்க செஞ்ச சில தவறுகளுக்கு, நீங்க காட்டின சில திருப்பங்களுக்கு, உங்க வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் உங்களை என்றைக்கே அதோ பாதாளத்தில் கொண்டு போய் ஏன் கல்லறையில் கூட வைத்து புல்லும் பூண்டும் முளைத்திருக்க வேண்டும். ஆனால் இன்ற நாளை காண செய்த நன்றி உள்ளவங்க மட்டும் ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? உனக்கு விரோதமாய் பேசுகிறார்களா? உனக்கு தெரியாமல் கூட்டம் கூடி உன்னை முடிக்க நினைக்கிறார்களா? உன் சிந்தனை எல்லாம் சிதறி போகணும்னு உனக்கு விரோதமாய் கட்டவிழ்க்கின்ற தீய வார்த்தைகளை பேசுகிறார்களா? ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? குடும்பத்தில் உள்ளவர்களே உன்னை குத்தி தப்பாய் பேசும்போது இதுதான் நான் என்று நீங்கள் நினைத்து விடுகிறீர்கள். அவங்க சொன்னதை நீங்க நினைக்கிறீங்க, ஆனா என் கர்த்தர் சொன்னதை இன்னைக்கு நினைக்கணும். அவங்க சொல்றாலும் நீங்க கிடையாது. நீ மங்கி எரியும் திரி, நீ அணைந்து போவதில்லை. நல்ல ஒரு அலையிலேயே சொல்ல மாட்டீங்களாங்க? ஒரு அம்மா சமீபத்தில் என்கிட்ட சொன்னாங்க, என் புருஷனே சொல்லிட்டான் பாஸ்டர் அப்படின்னு.
புருஷனே அப்படி சொல்லிட்டான் பாஸ்டர் அப்படின்னு நான் இன்னைக்கு சொல்ல வந்திருக்கேன். புருஷன் சொல்லியிருக்கலாம், ஆனா என் கர்த்தர் சொல்றாரு, நீ மங்கி எரியும் திரி. தைரியமா பக்கத்துல மங்கி தான் எரிஞ்சாங்க, ஆனா இன்னும் நான் அணையாம என் கர்த்தரை. எத்தனை பேர் நம்புறீங்க? கொஞ்சம் தூரத்துல உங்களை விளக்காக, பிரகாசமாக, தீபமாக, உயரமாக, வெற்றியாக, நிறைவாக உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பார் என்ற நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா, ஆமென். நெறிந்த நாணல் முறியாத தெய்வம், மங்கி எரியும் திரி அணையாத தெய்வம். பக்கத்துல கொஞ்சம் நம்பிக்கை தாங்க இருந்துச்சு, நிப்போன்னு கூட நினைக்க முடியலங்க, இவ்வளோ தூரம் வருவோன்னு கூட யோசிக்கலங்க. ஆனா இப்ப நான் பக்கத்துல வந்துட்டேன் பாரு அப்படின்னு. ஏன் தெரியுமாங்க? நம்மை அழைத்தவரும் நடத்துகிறவரும் நம்மை குறித்து நினைக்கிறவரும், நீ நெறிந்த நாணலாய் தொங்கி விழும்போது உன்னை விடாத தெய்வம், மங்கி எரியும் திரியை அணையாத தெய்வம் உன்னை கைவிட மாட்டார். பக்கத்துல ஒருத்தர் கிட்ட சொல்லுங்க, நீ சொல்றால் நான் கிடையாது, நீ சொல்றதும் நான் ஏற்றுக்கொள்ள போறது இல்லை, ஏன்னா நான் மங்கி எரியும் திரி, என்னை அணையாமல் கர்த்தர் காத்தார். நம்பிக்கையோடு அந்த ரெண்டு கையை உயர்த்தி என் கூட சொல்லுங்களேன், கர்த்தாவே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இப்போ சொல்லுங்க, மீண்டும் நல்லா சத்தம் அழுத்தி, மீண்டும் நானும் என் குடும்பமும் என் சந்ததிகளும் எல்லா மகத்துவங்களோடும் பிரகாசித்து உயர்ந்து நிற்போம்னு சொல்லிட்டு கையை நல்லா தட்டி வராமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். நீங்கள் உண்மையற்றவர்களாயிருந்தாலும் என் தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நெறிந்த நாணல் முறியாத தெய்வம், மங்கியெறியும் திரியை அணையாத தெய்வம் உன்னை கைவிட மாட்டார். இவ்வளோ நேரம் நான் என்ன பேசினேன்னா, ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார் அப்படின்னு சொன்னேன். What God will not do. நீ நெறிந்த நாணலாய் தொங்கி ஒடியும் போதும் உன்னை முறிக்க மாட்டார். நீ மங்கி எரியும் போதும் உன்னை என்ன செய்வார்? அணைய விட மாட்டார். மனிதர்கள் முறிப்பார்கள், கர்த்தர் முறிக்க விட மாட்டார். ஆமென். நீங்க ப்ரொடக்டிவா இல்லைன்னு வைங்களேன், நீங்க சாதிக்கிறவர்களா இல்லைன்னு வைங்களேன், நீங்க உயர்ந்து நிக்கலைன்னு வைங்களேன், ஜனங்க உங்களை கட் ஆஃப் பண்ணிடுவாங்க, உங்களை விட்டு போயிடுவாங்க, உங்களை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. நீங்க களைச்சு போயிட்டீங்கன்னா, உங்கள் குரல் வளம் போயிடுச்சுன்னா, நீங்க சாதிக்கிற ஆற்றல் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா, நீங்க இருந்த இருப்பின் மகத்துவங்கள் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா, ஜனங்கள் உங்களை ரோஜா செடியின் நெறிந்த நாணலை வெட்டி விடுவது போல் உங்களை வெட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு காலையில உங்களுக்கும் எனக்கும் நம்பிக்கை உண்டு, மீண்டும் எழுந்து நீங்களும் நானும் பிரகாசிக்க முடியும். ஏனென்றால் என் பைபிளில் கர்த்தர் சொன்னார், நீ நெறிந்த நாணல் முறிந்து போவதில்லை, மங்கி எரியும் திரி நீங்கள் அணைந்து போக மாட்டீர்கள். ஆமென், ஹல்லேலூயா.
ஹம்டி டம்டி குதிரை கிட்டையும் ரதத்துக்கிட்டையும் போனான், ஆனா ராஜா கிட்ட போகல. இன்னைக்கு எத்தனை பேர் காலையில ராஜா கிட்ட வந்திருக்கீங்க? ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மனிதன் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். அவர் மனிதன் அல்ல, அவர் கர்த்தர். நீங்க சில சூழ்நிலையில் இருக்கும்போது சிலரால் உங்களை பார்க்க கூட சகிக்காது. உங்களுக்கெல்லாம் வாழ்க்கை அனுபவம் இருக்குமோ தெரியாது. உங்களை பார்த்தாலே சுளிக்கும் உங்களுக்கு. ஆமென். ஒரு மாதிரி இருக்கும், இவன் ஏன் இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்தான்னு நினைக்கிற அளவிற்கு நீங்க மாறிடுவீங்க. ஏன்னா நிலைமைகள் மாறும்போது கவலைப்படாத. இன்னைக்கு சுளிக்கட்டும் தள்ளட்டும், ஆனால் உன்னை நெறிந்த நாணலை முறியாத தெய்வம் இருக்கீங்களாங்க? தொங்கி உழ போறதை கூட கர்த்தர் தூக்கி நிறுத்தி அழகு பார்ப்பார். நம்பிக்கை உள்ளவங்க இருந்தா ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பக்கத்துல சொல்ல, நீ ஏன் என்னை கைவிட்டாலும் நான் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா நெறிந்த நாணலை என் தேவன் ஒரு நாளும் முறிய விட மாட்டார். இந்த அக்டோபர் மாதத்தின் துவக்கத்தில் கர்த்தருடைய நாமத்தை சொல்ற இந்த மாதத்துல கர்த்தர் உன்னை தூக்கி நிறுத்துவார், உன்னை மீண்டும் கட்டுவார், உன்னை மீண்டும் வாழ வைப்பார். நீ எடுத்த காரியம் ஜெயமாய் மாறும். உனக்கென்று நிர்ணயித்ததை கர்த்தர் உனக்கு தராமல் நிற்பதில்லை. உன்னை தள்ளின மனிதர்களுக்கு முன்பாக உன் தலையை உயர்த்தி அழகு பார்ப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். ஹல்லேலூயா.